அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. இந்த நாளை சரியாக நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது யாருக்கெல்லாம் வந்து தங்கம் வந்து சேர மாட்டேங்குது, வாங்கினாலும் அடகு கடைக்கு போயிடுது, காசு எவ்வளோ வச்சுருந்தாலும் போய் வாங்கலான்னு ஒரு பிளான் பண்ணுனா எங்களுக்கு வந்து இது செட் ஆக மாட்டேங்குது, இந்த மாதிரிலாம் இருக்கீங்களோ அவங்களுக்கு நிறைய தங்கம் சேர்வதற்கான வாய்ப்பு வந்து அமையும். அதே போல் அடகு வச்ச நகையை மீட்பதற்கான வாய்ப்பும் வந்து அமையும். பணம் வந்து பல மடங்கு பெருகும். வீட்டில் சுபகாரியங்களில் ஏதாவது தடைகள் ஏற்பட்டுகிட்டே இருக்குது அப்படிங்கும்போது அந்த தடைகள் எல்லாமே வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி, ஆவணி மாதத்தின் ஐந்தாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது தடையில்லாமல் மங்கள காரியங்களை நடத்தி தரக்கூடிய குரு பகவான் வழிபாட்டிற்கும் பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரர் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. பொதுவாகவே தங்கம் சேருவதற்கான பரிகாரமாகட்டும் பணவரவுக்கான பரிகாரமாகட்டும் வியாழக்கிழமை நாளில் செய்யும்போது அது கை மேலே பலன் கொடுத்துருங்கிறது உங்களுக்கே வந்து தெரியும். அதுவும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு குரு புஷ்ய யோகம் வந்து இருக்குது. அதாவது குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமையில புஷ்ய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய இந்த பூச நட்சத்திரம் விழறது அப்படிங்கிறது தான் இந்த குரு புஷ்ய யோகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். முழுமையாக வந்து இந்த பூச நட்சத்திரம் வந்து இருக்குது. இவை தவிர இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது மூணு. அந்த மூணு அப்படிங்கிற எண்ணானது இந்த ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகையில் வருது. இன்னைக்கு தேதி இருபத்தொன்னாச்சா, இதில் வர ரெண்டையும் ஒன்றையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணுன்னு வந்து கிடைக்கும். சாதாரணமாகவே வியாழக்கிழமை நாளில் இந்த மூணுங்கிற தேதி வந்தாலே சிறப்புன்னு சொல்லலாம். அதில் இந்த குரு புஷ்ய யோகமும் சேர்ந்து இருக்கிறதுனால அற்புதமான வாய்ப்பு, யாருமே வந்துட்டு தவற விட்டுறாதீங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் வீட்லேயும் செய்யலாம், தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் செய்யலாம். ஒரு சில சகோதரிகள் வந்து எங்களுடைய பிஸ்னஸ் ரொம்ப டல்லாக போகுது, முன்னேற்றம் அடையிறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. அவங்கெல்லாம் கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவாரை தான் பெஸ்ட்டு. இப்போ குருவாரைங்கிறது நமக்கு மதியம் ஒன்று டு ரெண்டும் இரவு எட்டு டு ஒன்பதும் வரும். அந்த ரெண்டு நேரத்துக்குள்ளே ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை உங்களால் அது மாதிரிலாம் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மாலை ஐந்து மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்கிடையே உள்ள நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரி, இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பண தேவை பூர்த்தி ஆகணும், நல்ல வியாபாரம் பெருகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரூபாய் காசு மூணு வந்து எடுத்துக்கோங்க. என்ன இந்த ஒரு ரூபாய்ங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. இதில் மூணுங்கிற எண்ணிக்கை இல்லாமல் ஏன் எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு குரு பகவானுக்குரிய எண் மூணுன்னு இந்த தேதியிலே வருது. அதனால் இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மூணு ஒரு ரூபாய் காசு எடுத்துக்கோங்க.
பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு நீங்கள் தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு துளி அளவு மஞ்சத்தூள் வந்து தேவைப்படுது. இந்த மஞ்சத்தூள் அப்படிங்கிறது குரு பகவானுடைய அம்சம் பொருந்தியதாக பார்க்கப்படுது, மகாலட்சுமியின் அம்சமாகவும் பார்க்கப்படுது. அதுவும் கஸ்தூரி மஞ்சளாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. அது இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சாதாரணமாக யூஸ் பண்ணுற மஞ்சத்தூளையை வந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மூணு ஒரு ரூபா கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் இதை எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அடுத்தது உங்களுடைய இடது கையில் இந்த ஆள்காட்டி விரல் இருக்குது பாருங்கள், லெஃப்ட் ஹேண்டில் இந்த பாயிண்டிங் ஃபிங்கர், அதுக்கு கீழே உள்ள இந்த பகுதி பார்த்தீங்கன்னா குருமேடுன்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல எப்போதுமே வியாழக்கிழமை நாள்னா துளி அளவு மஞ்சத்தூள் தடவிக்கோங்கன்ட்டு ஆதி காலத்துலேருந்து நம்ம சேனலில் வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஒரு சிலர் வந்து புதுசாக ஜாயின் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்காக வந்து சொல்கிறேன். எப்போதுமே வியாழக்கிழமை நாளில் இந்த குருமேட்டு பகுதியில் ஒரு துளி அளவுக்காவது நீங்கள் மஞ்சத்தூளை வந்து தடவிக்கோங்க. இதுவே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குருவசியத்தை ஏற்படுத்தி தரும். சரிங்களா? இன்றைக்கும் நீங்கள் அதே மாதிரியே வந்துட்டு இந்த இடத்துல கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு முதல்ல இந்த ஒரு ரூபா காசு ஒன்று மட்டும் எடுத்து உங்களுடைய இடது கையில் வந்துட்டு வச்சுக்கோங்க. வலது கையால் இந்த மஞ்சத்தூளை கொஞ்சம் தொட்டு குரு பகவானுக்கு உரிய சிம்பல் நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இதை வந்து இந்த மஞ்சத்தூளால் அந்த ஒரு ரூபாயில் வந்துட்டு நீங்கள் போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சத்தூள் வந்து சரியாக அந்த காசில் வந்து ஒட்டாது. இருந்தாலும் இந்த சிம்பல் வரைகிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், இந்த பிரபஞ்சத்துக்கு தெரிஞ்சால் போதும். சரிங்களா? அதனால் ஜஸ்ட் அது ஒரு விரலில், அதுவும் ஆள்காட்டி விரலில் பாயிண்டிங் ஃபிங்கர், அதாலேயே தொட்டு நீங்கள் காசில் வந்துட்டு இந்த சிம்பிளை வரைஞ்சிக்கோங்க. ஒன்று வரைஞ்சி முடிச்சுட்டு அடுத்த காசையும் இதே போல் உள்ளங்கையில் வச்சு அதுலேயும் வந்துட்டு நீங்கள் இதே சிம்பிளை வந்து வரைஞ்சிக்கோங்க. மொத்தத்தில் மூணு காசுலேயும் குரு பகவானுக்கு உரிய இந்த சிம்பிளை குரு பகவானுக்கு உரிய மஞ்சத்தூளாலேயே நீங்கள் தொட்டு வரைகிறது அப்படிங்கிறது முக்கியம். வரைஞ்சிட்டு அதன் பிறகு இந்த மூணு காசையும் எடுத்து மறுபடியும் உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு லைட்டாக வந்து மூடிக்கோங்க மஞ்சத்தூளாலேயே. அது மாதிரி மூடிட்டு குருவசியம் உண்டாகட்டும், குருவசியம் உண்டாகட்டும், குருவசியம் உண்டாகட்டும் அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். கூடவே குபேரவசியம் உண்டாகட்டும், குபேரவசியம் உண்டாகட்டும், குபேரவசியம் உண்டாகட்டும் அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லுங்கள். இது ரெண்டையுமே மூணு மூணு முறை வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த ஒரு காசை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ தொழில் செய்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய கல்லாப்பெட்டியில் பணம் வைப்பீங்க பார்த்தீங்களா, அங்கே வந்துட்டு வைங்க. எங்களுக்கு தொழிலெல்லாம் இல்லைங்க, நாங்கள் எந்த பிஸ்னஸும் பண்ணல அப்படின்னு நினைக்கிறவங்க பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இன்னொரு காசை பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இப்போ தொழில் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா கல்லாப்பெட்டியில் ஒன்று, பீரோவில் ஒன்று, பர்ஸில் ஒன்றுன்ட்டு மூணு இடத்துல வச்சுருப்பீங்க. தொழில் செய்யாதவங்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய பீரோவில் ஒன்று, பர்ஸில் ஒன்று வச்சுருங்க. அடுத்தது உங்கள் கணவருடைய பர்ஸில் வச்சுருங்க. இல்லைனா பூஜை ரூமில் உங்களுக்கு விருப்பமான கடவுள் படம் எதுவாக இருந்தாலும் அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சிடலாம். வீட்டில் தட்சிணாமூர்த்தி படம் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அங்கே கூட நீங்கள் வந்து வச்சிடலாம். மறுபடியும் ஒரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். தொழில் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா அந்த கல்லாப்பெட்டியில் ஒரு ரூபா வைங்க, வீட்டில் பீரோவில் ஒன்று வைங்க, பர்ஸில் ஒன்று வைங்க, இந்த மூணு இடத்துல வச்சுருங்க. தொழில் செய்யாதவங்களா இருந்தீங்கன்னா பர்ஸில் ஒன்று, பீரோவில் ஒன்று கண்டிப்பாக வந்து வைங்க.
உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா கணவருடைய பர்ஸில் வைக்கலாம். இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் பூஜை அறையில் விருப்பமான சுவாமி படத்திட்ட வச்சிடலாம். இந்த மூணு ஒரு ரூபாயும் பல மடங்கு பெருகி உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை வந்து கொடுக்கும். மென்மேலும் தொழில் சிறக்க உதவும். வீட்டில் பணத்துக்கு குறைபாடே இல்லாத அளவுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மஞ்சத்தூள் கிடைக்காது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் சொன்ன அந்த நேரத்தில் ஒரு ரூபாவை நீங்கள் உங்கள் கையில் வச்சுட்டு உங்கள் விரலை பயன்படுத்தி அந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. குருவசியம் உண்டாகட்டும் குபேரவசியம் உண்டாகட்டும்ட்டு மூன்று முறை சொல்லுங்கள். அதன் பிறகு நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நான் சொன்ன அந்த மூணு இடத்துல வச்சுருங்க.
ரொம்ப எளிமையான பரிகாரம். ஆனால் செய்யக்கூடிய நாள் வந்து சக்தி ஊட்டப்பட்டதாக இருக்கிறதுனால எல்லாருமே இந்த நாளில் இந்த நேரத்தில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.